பிரதமரின் தேக்கோ அப்னாதேஷ் திட்டத்தில் வரும் இந்த சுற்றுலாவில் இந்த நிதி ஆண்டில் ஐஆர்சிடிசி 70 உள்நாட்டு சுற்றுலாக்களை நடத்த திட்டமிட்டுள்ளது. இந்த ஆண்டு நவகிரகம் மற்றும் சபரிமலை போன்ற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்திய உணவு, நட்சத்திர ஹோட்டலில் தங்குமிடம், தமிழ் பேசும் மேலாளர் போன்றவை இந்த சுற்றுலாவின் சிறப்புகளாகும். இந்திய ரயில்வே நிறுவனமான ஐஆர்சிடிசி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா சேவைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஐஆர்சிடிசி மூலமாக உள்நாட்டு விமான சுற்றுலாக்கள், சர்வதேச விமான பயணங்கள், ரயில் சுற்றுலாக்கள் குறித்து இந்தியன் ரயில்வே கேட்டரிங் மற்றும் டூரிசம் கார்ப்பரேஷன் பொது மேலாளர் ராஜலிங்கம் இது குறித்து பத்திரிகையாளர்களிடம் பேசியுள்ளார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் இந்தியன் ரயில்வே கேட்டரிங் மற்றும் டூரிசம் கார்ப்பரேஷன் குறிப்பிடும் டூரிசம் பேக்கேஜ் தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய அந்நிறுவனத்தின் பொது மேலாளர், 2023-24 ஆண்டில் ஐஆர்சிடிசி 57 உள்நாட்டு சுற்றுலாக்களை இயக்கியது. இவை அனைத்தும் தென்னிந்திய மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. காஷ்மீர், லே-லடாக், சிம்லா, மனாலி, டார்ஜிலிங், காங்டாக், அந்தமான், வைஷ்ணோ தேவி, கொல்லூர், மூகாம்பிகை போன்ற இடங்கள் ஐஆர்சிடிசி சுற்றுலாக்களில் உள்ள பிரபலமான இடங்களாகும். இந்த நிதியாண்டில் ஐஆர்சிடிசி 70 உள்நாட்டு சுற்றுலாக்களை நடத்த திட்டமிட்டுள்ளது. இவை பிரதமரின் தேக்கோ அப்னாதேஷ் என்ற திட்டத்தின் கீழ் வருகிறது. தென்னிந்தியாவிலிருந்து வரும் பக்தர்களுக்கு பாதுகாப்பாகவும் வசதியாகவும் கயா பகுதியில் அமாவாசை அன்று பிண்டதானம் கொடுப்பதற்கு ஐஆர்சிடிசி மாதாந்திர கயா, காசி, அலகாபாத், அயோத்தியா சிறப்பு ஆன்மீக யாத்திரை ஏற்பாடு செய்துள்ளது. இவை சென்னையில் இருந்து கிளம்பும் 6 இரவுகள் மற்றும் 7 பகல்கள் கொண்டதாகும். மேலும் ஐஆர்சிடிசி 15/9/2024 அன்று சார்தாம் யாத்திரை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த யாத்திரை ஹரித்வார், ரிஷிகேஷ், கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி மற்றும் யமுனோத்ரி ஆகிய தலங்களுக்கு செல்லும். இந்த யாத்திரையில் தென்னிந்திய உணவுகள் வழங்கப்படும். பயணம் செய்ய போகும் மக்களுக்கு உணவில் எந்தவித குறைபாடுகளும் இருக்கக்கூடாது என்பதற்காக ஒரு சிறிய சமையல் குழு பயணிகளுடன் பயணிக்கும். இவர்கள் நம்மூர் உணவுகளை பயணிகளுக்கு சமைத்துக் கொடுப்பர். 2023-24 நிதியாண்டில் ஐஆர்சிடிசி இலங்கை, நேபாளம், பூட்டான், Singapore, Malaysia, Dubai, Abu Dhabi, Thailand போன்ற நாடுகளுக்கு சர்வதேச சுற்றுப்பயணங்களை இயக்கியது. இவை பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. 2024-25 ஆண்டில் செர்ரி பிளாசம் பருவத்தில் ஜப்பான் மற்றும் வசந்த காலத்தில் கிழக்கு ஐரோப்பா, கம்போடியா, வியட்நாமில் உள்ள அங்கோர்வாட் போன்ற 20க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்களை திட்டமிட்டுள்ளது.
இந்திய உணவு, நட்சத்திர ஹோட்டலில் தங்குமிடம், தமிழ் பேசும் மேலாளர் போன்றவை இந்த சுற்றுலாவின் சிறப்புகளாகும். கடந்த 2023-24ஆம் ஆண்டில் 1253 சுற்றுலா பயணிகள் ஐஆர்சிடிசி மூலம் ரயில் சுற்றுலாக்களை மேற்கொண்டனர். மேலும் நடப்பு நிதியாண்டில் 385க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் ஏற்கனவே இந்த சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டுள்ளனர்.
இந்த வருடம் 24-25இல் முக்கியமாக உள்நாட்டு விமான சுற்றுலாக்கள் 70 சுற்றுலாக்களை நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது கொல்லூர் முகாம்பிகா இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பாக வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். சிம்லா, மணாலி, டார்ஜிலிங், கேங்டாக், அந்தமான், வைஷ்ணோதேவி இதெல்லாம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விமான சுற்றுலாக்கள் இருக்க தலங்கள். நாங்கள் இந்த வருடம் இதுவோ எக்ஸ்ட்ராவாக அதிகமாக சுற்றுலாக்களை இயக்க உள்ளோம். அதில் இங்கே சென்னையிலிருந்து கிளம்புற ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாவை பார்க்கலாம். பிண்டதானம், நம் முன்னோர்களுக்கு பிண்டதானம் கொடுப்பது வந்து கயாவில் சிறப்பு. அதுலேயும் அமாவாசை அன்று கொடுப்பது ஒரு சிறப்பான விஷயம். இந்த கருத்தை மையமாக கொண்டு 5 சுற்றுலாக்களை ஐஆர்சிடிசி 6 இரவுகள் 7 நாட்களுக்கு இயக்கின்ற வகையில் சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த சுற்றுலாக்கள் மொத்தம் 5 சுற்றுலாக்கள். ஆடி அமாவாசை, அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை என்ற வகையில் சிறப்பிக்குமாறு ஏற்பாடு செய்துள்ளது. சர்வதேச விமான சுற்றுலாக்களில் நாங்கள் இதுவரைக்கும் ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் நேபாள், அப்புறம் துபாய் இது மாதிரி சுற்றுலாக்களை ஏற்பாடு செஞ்சுள்ளோம். இந்த வருடம் 24-25 நடப்பு நிதியாண்டில் 40 வெளிநாட்டு சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்துள்ளோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கு வந்து அந்த செர்ரி பிளாசம் அப்படின்ற பிப்ரவரி மார்ச்சில் நடக்கின்ற ஒரு ஈவெண்ட்டு, இந்த ஈவெண்ட்டை மையமாக வைத்து ஒரு சிறப்பான சுற்றுலாக்கள் ஏற்பாடு பண்ணிடலாம். அதே மாதிரி ஸ்ப்ரிங்கில் வந்து ஈஸ்ட் ஐரோப்பா, கிழக்கு ஐரோப்பா நாடுகளுக்கு செல்லும் வகையிலும் நாங்கள் சுற்றுலாக்கள் ஏற்பாடு செய்தோம். அப்புறம் ரயில் டூர் பேக்கேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நாங்கள் இது பொதுவாக வந்து லாஸ்ட் இயர், அதாவது 23-24 1253 பயணிகளை எடுத்து கூட்டிகிட்டு போயிருக்கோம். ஆனால் இந்த வருடம் வந்து அதை விட அதிகமாக இரு மடங்கு 2500 ரயில் பயணிகளை கூட்டி செல்லும் வகையில் நாங்கள் சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்துள்ளோம். அதில் ஊட்டி, கொடைக்கானல், மதுரை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி இது மாதிரி ஸ்தலங்கள்லாம் ரொம்ப பிரசித்தமானது. இந்த ஸ்தலங்களுக்கு வீக்கெண்ட் டூர்ஸ், அதாவது வியாழக்கிழமை கிளம்பி திருப்பி மறுபடியும் வந்து திங்கட்கிழமை காலையில் வர்ற மாதிரி சுற்றுலாக்களை ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்யூர்டு புக்கிங், டிக்கெட் இல்லை, அதாவது இப்போ ரயில் பயணத்தில் வந்து எங்களுக்கு பர்த் கிடைக்கலன்ற மாதிரி இருக்கா, ஐஆர்சிடிசி மூலமாக அதை கண்டிப்பாக உறுதி செய்யப்படும். தமிழக உணவுகளை கொடுப்போம். உள்நாட்டு விமான சுற்றுலாக்களும் சரி தமிழக உணவுகளை கொடுக்க ஏற்பாடு செய்துள்ளோம். ஒரு குழு, அதாவது வந்து ஒரு சமையல் செய்கிற குழு கூட அவங்களோட ட்ராவல் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவு சாப்பாடுகளை செய்து கொடுக்க ஏற்பாடு பண்ணியுள்ளோம்.
மேலும் இந்த ஆண்டு 2500 சுற்றுலா பயணிகள் என்ற இலக்கு வைக்கப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஊட்டி, கொடைக்கானல், மதுரை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், போடி, மூணாறு, தேக்கடி போன்றவை அடங்கும். மேலும் இந்த ஆண்டு நவக்கிரகம் மற்றும் சபரிமலை போன்ற ஆன்மீக ஸ்தலங்களுக்கும் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சுற்றுலாக்களில் பயணிகளுக்கு உறுதி செய்யப்பட்ட ஸ்லீப்பர் மற்றும் 3 டயர் ஏசி ரயில் பயண சீட்டுகள், ஹோட்டல், போக்குவரத்து மற்றும் உணவு ஆகிய அனைத்தும் அடங்கும். இந்த சுற்றுலாக்கள் வியாழன் மாலையில் புறப்பட்டு திங்கட்கிழமை காலை முடிவடையும். மத்திய, மாநில மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்களின் ஊழியர்கள் இந்த சுற்றுலாவில் பயணித்து எல்டிசி சான்றிதழ்களை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார்.